நாம வணங்குற குலசாமி சரி செய்யற 10 பிரச்சனைகளுங்க. குலசாமிங்கிறது குலமக்களுக்கு தான். குலமக்களுக்காகவே அவதரிச்சு சத்திய வாக்க கொடுத்து காத்து வர்றதான் நாம வணங்குற குலசாமி. அப்படி அந்த குலமக்களுக்கு ஏற்படுகிற ஒரு சில கஷ்டங்களை, பிரச்சனைகளை, எந்தெந்த பிரச்சனைகளை சாமி தீர்த்து கொடுக்கும், நம்மளை காத்து நிற்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை 10 பிரச்சனைகள் என்னென்ன. சரி, என் குலசாமி என்கிட்ட இருக்கிற எந்த பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும்? முதல்ல என்ன அப்படின்னா, எனக்கு இருக்கிற எதிர்மறை சக்திகளை, என்னைய சாடி நிற்கிற எதிர்மறை சக்திகளை முதல்ல சாமி சரி பண்ணி கொடுக்கும். அது என்னங்க எதிர்மறை சக்திகள் அப்படின்னா, எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு ஆரோக்கியத்துக்கு தடையாக இருக்கிற, தடையை ஏற்படுத்துகிற ஒரு சில தீ வினைகள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பில்லியாக இருக்கலாம், சூனியமாக இருக்கலாம், ஏவலாக இருக்கலாம், செய்வினையாக எதுவாக இருக்கலாம். இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளை அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கறதான் நாம வணங்குற குலசாமி முதலும் முதன்மையா செய்யறது. சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சரி பண்ணும் அப்படின்னா, என் மேல சாமி வருது, நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா எனக்கு ஏற்படுகிற உடல் நல பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும். ஏதோ ஒரு தீய வினையில கூட என் உடல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த உடலை சரி பண்ணி கொடுக்கும், அந்த உடலை காத்து கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி நல்லா ஆடி வந்தாரியா, இப்ப என்னன்னு தெரியல, அடங்கி ஒடுங்கி ஏதோ மாதிரி ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த சொல்ல மாத்தி கொடுக்கும். அதை சரி பண்ணி அவரை மறுபடியும் அந்த எல்லையில சாமி ஆட வைக்கும். இது 2. சரி, மூணாவது குலசாமி எந்த பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னா, குலமக்களுக்கு இருக்குல்ல அந்த வேறுபாடுகள் இருக்குல்ல, அந்த வேற்றுமை இருக்குல்ல, தனித்தனியா பிரிஞ்சு கிடக்குறாங்கள, அந்த மக்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொடுக்கும். எதிரியா கூட இருப்பாங்க, அவங்கள கூட எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த எல்லையில கொண்டு வந்து நிற்க வைக்கும். இது 3. சரி, நாலாவது என்ன அப்படின்னா, சரியான யுக்திகளையும் சரியான அந்த செயல்பாடுகளையும் அந்த சாமி ஆடி வரும் மக்களுக்கு, அந்த சாமி அந்த குலதெய்வ எல்லையில அதிகாரம் பெற்ற பெருமக்களுக்கு அந்த நல்ல ஒரு யுக்திகளை கொடுக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம சாமிக்கு இதெல்லாம் தேவையப்பா, இதெல்லாம் தேவையில்லாது, நாம இதை இப்படி இப்படி சரி பண்ணணும், அப்பத்தான் தெய்வ சக்தியை மேலோங்கி பேச வைக்க முடியும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட சாமியாடி வரும் மக்களோ அல்லது அந்த தெய்வம் கொடுத்த அதிகாரத்தில் இருக்கும் பொறுப்பில் இருக்கும் ஒரு சில மக்களுக்கோ அழகா அவங்களுக்கு அவங்க கூட நின்று சாமியை செயல்படுத்தும். எப்படி செய்யக்கூடாத காரியத்தை கூட ரொம்ப அழகா உண்மையா நீதியா நேர்மையா இருந்துச்சு அப்படின்னா அதை செய்ய வைக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன, நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்குற அஞ்சாவது என்ன அப்படின்னா, எனக்கு வாரிசு இல்லை, எனக்கு என்னுடைய குலதெய்வ என் தலைமுறைக்கு அடுத்து அடுத்த தலைமுறை இல்லை அப்படின்னா அந்த வாரிசு விருத்தியை கொடுக்கும். அந்த தலைமுறைக்கு ஒரு விருத்தத்தை கொடுக்கும். தொன்று தொட்டு என்னுடைய தாத்தன் பாட்டன் பூட்டன் ஓட்டன் காலத்துல வந்த மாதிரி நானும் எனக்கு அப்புறம் என் மகன், என் பேரன், என் கொள்ளு பேரன், என் கொள்ளு அப்படிங்கிற மாதிரி அதனுடைய தலைமுறைகளை சாமி உருவாக்கி கொடுக்கும். சரிங்க, இது 5. ஆறாவது என்ன என்ன பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, என் வீட்டில் சாமி இருக்கு, என் உடல்ல சாமி இருக்கு அப்படின்னா அந்த வீட்டை நான் எப்படி பாதுகாக்கணும், இந்த உடலை நான் எப்படி பாதுகாக்கணும், அந்த தெய்வத்துக்கு நான் எப்படி உண்மையா நீதியா நேர்மையா இருக்கணும், சாமி இருக்கிற இடம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்தையும் அதே சமயம் அந்த சாமி வர்ற தேகத்தையும் அந்த உடலையும் அழகா எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பாதுகாப்பு கவசமா மாத்தி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு எல்லையில இருக்கு, சாமியே வரல, பல நூறு ஆண்டுகளா வரல, ஆனா அந்த சாமி முடிவெடுத்துருச்சு, என் எல்லையில இனி நான் வரப்போறேன், பேச போறேன், என் பிள்ளைய மேல பரிபூரணமா நிக்க போறேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் வந்தாலும் அந்த ஒரு தெய்வம் மற்ற தெய்வங்களையும் உடன் தெய்வங்களை அண்ணனா தம்பியா அக்காளா தங்கையா ஆத்தாளா மகளா இது போன்ற இருக்கிற எல்லா தெய்வங்களையும் அந்த எல்லையில பேச வைக்கும். உணர்றது மட்டுமல்லாம அந்த சாமியாடி பெருமக்கள் உடல்ல நின்று அவனுடைய சக்தியை வெளிப்படுத்தும். சரிங்க, இது ஏழாவது. சரி, எட்டாவது என்ன, வேற என்ன பின்ன பிரச்சனைகளை நம்ம சாமி சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னா, வறுமையில இருக்கேன், பசியில இருக்கேன், பஞ்சத்துல இருக்கேன், வறட்சியில இருக்கேன், பொருளாதார ஒரு பெரிய இழப்புல இருக்கேன் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒரு கணத்துல சரி பண்ணும். நான் எனக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் நான் வணங்குற சாமியை ஒரு நேரம் கூட நான் என் தெய்வத்தின் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் குறைக்காம இருந்தேன் அப்படின்னா என்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் பனி போல விளக்கி கொடுக்கும். ஒரு கணத்துல ஒரு நொடியில விளக்கி கொடுக்கும். அப்ப அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, வறட்சி இருக்காது, பொருளாதார இழப்பு இருக்காது. இது எல்லாத்தையும் அந்த சாமி சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு சத்தியமான வழியில நிக்கிறா, யாரு தீய வழியில போறா, யார் யார என்னென்ன எண்ணங்கள் எப்படி எப்படி அவங்களுடைய மன ஓட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத நன்மக்களுக்கு படம் போட்டு காட்டி கொடுக்கும். இவருப்பா இவரு இப்படித்தான், இவரு இப்படித்தான், இவரு சொன்னா சரியா இருக்கு, இவரு சொன்னா சரியா இருக்காது, இவரு தெய்வத்தை இப்படி நினைக்கிறவரு, வணங்குறவரு, அதை பத்தின கவலைப்படுறவருங்கிற மாதிரி அந்தந்த மக்களோட மன ஓட்டங்களை நன்மக்களுக்கு, சத்தியமான பெருமக்களுக்கு தெரியப்படுத்தும். இந்தந்த சனங்களை பார்த்தா அவங்க அடையாளம் கண்டுருவாங்க, இவங்க பா பரவாயில்லப்பா, நல்லது, இவங்களா ஐயோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைய அந்த இடத்துல அந்த மக்களுக்கு, நன்மக்களுக்கு அவங்கள பார்க்கும் போதே அவங்க கண்டுபிடிச்சிக்க முடியும். அது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை அந்த மக்களுக்கு, அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு, அந்த பொறுப்பாளர் பெருமக்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்க, இது 9வது. 10வது என்ன? 10வது என்ன அப்படின்னா, அந்த எல்லையில, அந்த எல்லையை எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லை மீண்ட வரலாறு, அந்த எல்லை பறிகொடுத்தது, அந்த எல்லை பறிபோனது, தெய்வம் பட்ட வழி, குலமக்கள் பட்ட வழி, அந்த தெய்வத்தோட நிலை இனி வர்ற காலங்கள்ல தெய்வம் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் எல்லா மக்களை வச்சு, எல்லா சாமியாடி ஒரு மக்களை வச்சு அதனுடைய நிலைகளை அவங்களுக்கு காட்டி கொடுக்கிறது மட்டுமல்லாம அதனுடைய சக்திகளை அவங்களுக்கு புரிய வச்சு, அந்த எல்லையோட சக்தியை அவங்களுக்கு புரிய வச்சு, அவங்க எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லாம் ஒன்னா கொண்டணைச்சு அவங்கள அந்த எல்லையை வழிநடத்தி போகும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலசாமிங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் இருக்கும். நமக்கு நாம கடக்கிற ஒவ்வொரு நொடி, ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு மணி நேரம் எல்லாத்துலேயும் நம்ம சாமி இருக்கும். அந்த சாமி ஒவ்வொரு கணமும் நமக்கு அந்த தெய்வத்தோட அருளாசி நமக்கு இருந்துச்சு அப்படின்னா கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும், ஆயுள நீட்டி கொடுக்கும், வல்லமையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், அச்சமின்மையை கொடுக்கும், அழகான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சகல வளங்களையும் கொடுக்கும். சாமி இந்த பிரச்சனைகள் இதை மட்டும்தான் தீர்த்து கொடுக்கும்னு இல்லை, கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான பிரச்சனைகள், மனுஷனுக்கே தெரியாத லட்சக்கணக்கான பிரச்சனைகளை குலசாமி நின்று சரி பண்ணி கொடுக்காத அந்த சாமி கொடுத்த வாக்கு. இப்ப இல்ல, இனி வர்ற காலங்கள்ல என் பிள்ளைக இந்த உடல்ல, இந்த மானிடர் உடல் மறையிற வரைக்கும் என் பிள்ளைகளை காத்து வருவேன், கொண்டணைச்சு வருவேன், கட்டி அணைச்சு வருவேன்னு நிக்கிறதா நாம வணங்குற குலசாமி. அத்தகைய குலதெய்வம் சரி பண்ணி கொடுக்குற ஒரு சில பிரச்சனைகளை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.